ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 182வது பாடல் பக்தி உற வேண்டி பாடியது.
நெற்றி வியர்த்துளி துளிக்கவே கூத்து முலை குடம் அசைத்து வீதி நிற்பவர் மைப்பட விழிகளாவியர் மொழியாலே. நித்தியமயக்கிகள் மணத்த பூமலர் மேதையில் வைத்ததி வீதத்திலே உடல் நேட்டு வர தொழில் கொடுத்து மேவியும் உறவாடி ஊட்ட வகைப்படி பொருட்கள் யாவை மேத்தவு நட்பொடு பறித்து நாடோர் மூர்ப்பண வித்தைகள் தொட்டுக்கு மாதர் உறவாமோ. ஓ ஊச்சிதமை புற அனைத்த யாவுடன் மெய்ப்படு பக்தி இணக்கமே பெற உட்குளிர் புத்தியை எனக்கு நீ தர வருவாயே. அற்ற தமிழ் புலவனுக்கு மேமகிழ் ஊட்டொரு பொற்கொடி கலிக்கவே ஒரு கற்பனை நெற்பல அளித்த காரணன் அருள்பாலா. கற்பனக களிரளித்த மாதனி போர்ப்புயமை புயல் நீரத வானவ கற்கிரை உட்கிட அருட்கிருபாகர என நாளும் நாற்றவரச்சனை இடத யாவர வஸ்து என புவியிடத்திலேவல தனி செக்கர மகிழ்ச்சி கூத்தரு மருகோனே. நட்டுவர் மத்தள முழக்கமாமென மைக்குலமெத்தவும் முழக்கமே தரு நற்பழனிப்பதி செழிக்க மேவிய பெருமாளே.
ஊச்சிதமே புற அனைதயாவுடன் மெய்ப்படு பக்தி எனக்கு மெய்பெற உட்குளிர் புத்தியை எனக்கு நீ தர வருவாயே வருவாயே. நட்டுவர் மத்தள முழக்கமாமென மைக்குலமித்தவும் முழக்கமே தரு நற்பழனி பதி செழிக்க மேவிய பெருமாளே. நற்பழனி பதி செழிக்க மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஞான நூல்களை கற்ற தமிழ் புலவராகிய சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மகிழ்ச்சியுடன் ஒப்பற்ற பரவையார் களிக்குமாறு அளவற்ற நெல்மணியை தந்த காரணமாகிய சிவபெருமான் தந்த குமாரரே, கற்பக மரத்துடன் கூடிய அமராவதி நகரில் உள்ள வெள்ளை யானையால் வளர்க்கப்பட்ட தெய்வயானை அம்மையாரை தழுவுகின்ற அழகிய புயத்தினரே, கரிய மேகம் போன்ற இந்திரன் அஞ்சி தஞ்சம் புக அருள் புரிந்த கருணைக்கு உறைவிடமான நல்ல தவமூர்த்திகளால் அர்ச்சிக்கப் பெற்றவரும் தயாமூர்த்தியும் என பூமியில் வாழ்கின்ற திருமால் மகிழும் மருகரே, மத்தள முழக்கங்கள் போல கரிய மேகங்கள் ஒலிக்கின்ற நல்ல பழனியம்பதியில் செழுப்புற வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, நெற்றியில் வியர்வையும் பெரிய ஸ்தனங்களும் மையிட்ட கண்களும் சொல் கூறுபவரும் நறுமண பஞ்சையில் படுத்து சரசம் புரிந்து உறவு செய்து ஆடவரை மயக்கும் நட்பு போல் பழகி பொருட்களை பறிக்கும் விலைமாதர்கள் உறவு ஆகுமோ? ஆகாது. மேலான உண்மை அடைய தாயன்புடன் மெய்யான பக்தியின் சேர்க்கையை அடியேனுக்கு தந்தருள வந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவகுமாரா, திருமால் மருகா, பழனி வேலவா, தேவகுஞ்சரி மணவாளா, மெய்யான பக்தியையும் உள்ளம் குளிரும் தெளிவான புத்தியையும் தந்தருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் துன்பங்கள் அகல தூய பக்தியுடன் ஆனந்தமயமான முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.